வணக்கம். இன்னைக்கு நாம பிரையன் ட்ரேசியோட ஒரு முக்கியமான புத்தகம் சாக்கு போக்குகளை விட்டொழியுங்கள், சுய ஒழுக்கின் வியத்தகு சக்தி, இதோட தமிழ் மொழிபெயர்ப்புல இருந்து சில முக்கிய விஷயங்களை கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம். இது வந்து கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது லட்சம் பேர் படிச்சு பயனடைஞ்ச புத்தகம்னு சொல்றாங்க.
ஆமாங்க, ரொம்ப பிரபலமான புத்தகம் இது.
நம்மள பல பேர் சில லட்சியங்களை அடையணும்னு நினைப்போம், ஆனா முடியாம திணறுவோம். சில பேர் மட்டும் எப்படி ம் ஈஸியா ஜெயிச்சிட்டே இருக்காங்க? இதுக்கான பதில தான் இந்த புத்தகம் சொல்லுது. அதாவது சாக்கு போக்குகளை ஓரங்கட்டிட்டு சுய ஒழுக்கம் அப்படிங்கிற விஷயத்தை கடைபிடிச்சா வெற்றி, மகிழ்ச்சி, ஒரு நிறைவான வாழ்க்கை கண்டிப்பா கிடைக்கும்னு சொல்லுது. இதைத்தான் நாம இன்னைக்கு கொஞ்சம் விரிவாக அலச போறோம் இல்லையா?
ஆமா, இந்த புத்தகம் வந்து பாத்தீங்கன்னா தனிப்பட்ட வெற்றி, நம்ம வேலை, தொழில், அப்புறம் பணம், நம்ம உறவுகள், ஆரோக்கியம்னு வாழ்க்கையோட எல்லா ஏரியாவையும் இந்த சுய ஒழுக்கம்ங்கிற ஒரே ஒரு கண்ணோட்டத்துல எப்படி பார்க்கலாம்னு சொல்லுது. இது வெறும் அறிவுரை மாதிரி இல்லாம நடைமுறைக்கு ஏத்த மாதிரி ஒரு இருபத்தி ஒரு வழிகளையும் சொல்லுது.
ஓ, இருபத்தி ஒரு வழிகளா? அப்போ இது ரொம்ப பிராக்டிக்கலா இருக்கும் போல.
ஆமா, நிச்சயமா ஒரு ஆக்ஷன் ஓரியன்டட் புத்தகம்னு சொல்லலாம்.
சரி, அப்போ முதல் கேள்விக்கு வருவோம். நம்ம ஏன் பல விஷயங்களை ஆரம்பிக்கவே தயங்குறோம், இல்ல ஆரம்பிச்சாதும் தள்ளி போட்டுட்டே இருக்கிறோம்? இந்த புத்தகம் சொல்ற சாக்கு போக்குகள் அதுக்கும் சுய ஒழுக்கத்துக்கும் என்ன தொடர்பு? அத முதல்ல கொஞ்சம் அலசுவோம்.
இதுல வந்து ஆசிரியர் ரொம்ப அழகா ஒரு கற்பனையான இடத்த பத்தி பேசுறார். அதுக்கு பேரு என்றேனும் ஒரு நாள் தீவு, சம்டே ஆயில்.
என்றேனும் ஒரு நாள் தீவா? கேட்கவே வித்தியாசமா இருக்கே.
ஆமா, நம்மள கிட்டத்தட்ட எண்பது சதவீதம் பேர் இந்த தீவுல தான் இருக்கோமா.
எழுபது சதவீதமா? என்ன பண்றோம் அங்க?
அங்க போயிட்டு நம்ம சாக்குப்போக்குகளை மத்தவங்களோட பரிமாறிக்கிறோமா. என் சின்ன வயசு சரியில்ல, போதுமான பணம் கையில இல்ல, நேரமே பத்தல, இந்த எக்கனாமி ரொம்ப மோசம், இந்த மாதிரி.
அடடா, அப்போ நம்ம தனியா இல்ல, ஒரு கூட்டமே இருக்கா சாக்குப்போக்கு சொல்றதுக்கு.
ஆமா, அங்க போய் நம்ம சாக்குப்போக்குகளை நியாயப்படுத்திக்கிறோம். மார்க் ட்வெயின் சொன்னதா ஒரு மேற்கோள் கூட இதுல வருது.
ஆமா, பார்த்தேன். தோல்விக்கு ஆயிரம் சாக்குப்போக்கு சொல்லலாம், ஆனா ஒரு நல்ல காரணம் கூட இருக்காதுன்னு. எவ்ளோ உண்மை இது!
நிச்சயமா. இங்கதான் வந்து சுய ஒழுக்கத்தோட முக்கியத்துவம் வருது.
சரி.
எல்பர்ட் ஹப்பார்டன்னு ஒரு அறிஞர் சொல்றார், சுய ஒழுக்குனா என்ன? சிம்பிள். நாம ஒரு வேலையை செய்யணும்னு முடிவு பண்ணிட்டா அது நமக்கு பிடிக்குதோ இல்லையோ அதை சரியான நேரத்துல செஞ்சு முடிக்கிற திறன் தான் அது. இதுதான் வந்து அந்த என்றேனும் ஒரு நாள் தீவுல இருந்து நம்மள வெளியே கொண்டு வர திறவுகோல்.
ஓ, அப்போ இது ஒரு திறமை மாதிரி.
ஆமா, காஃப்மேயர்னு இன்னொருத்தர் சொல்றாரு, வெற்றிக்கு ஆயிரம் வழிகள் இருக்கலாம், ஆனா இந்த சுய ஒழுங்கு மட்டும் இல்லனா மத்த தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொன்பது வழியும் பிரயோஜனம் இல்லைன்னு. ஆனா சுய ஒழுங்கு மட்டும் ஒருத்தங்கிட்ட இருந்துட்டா அவங்க கிட்ட திறமை கொஞ்சம் கம்மியா இருந்தா கூட அவங்களால பெரிய உயரத்துக்கு போக முடியும்.
அப்போ இதுதான் அந்த ரகசிய மூலப்பொருளா? சரி, இதை எப்படி நம்ம வாழ்க்கையில கொண்டு வர்றது? குறிப்பா நம்ம தனிப்பட்ட வளர்ச்சியில புத்தகம் என்ன சொல்லுது?
முதல்ல இலக்குகள்.
கோல்ஸ். இத பத்தி ரொம்ப அழுத்தமா சொல்றாரு. யோசிச்சு பாருங்க, உலகத்துல வெறும் மூணு சதவீத ஜனங்க தான் அவங்க இலக்குகளை எழுதி வைக்கிறாங்களாம்.
வெறும் மூணு சதவீதம் தானா?
ஆமா. ஆனா அவங்க தான் மத்தவங்கள விட பல மடங்கு அதிகமா சம்பாதிக்கிறாங்க, சாதிக்கிறாங்க. இதுக்கு காரணம், எழுதும்போது நம்ம எண்ணம் தெளிவு பெறுது. அது ஒரு கான்கிரீட் ஸ்டெப் மாதிரி.
சரி.
ஒரு ஆய்வு கூட சொல்லுது, நியூ இயர் ரெசல்யூஷன் எடுத்தவங்கள அதை எழுதுனவங்க எழுதாதவங்கள விட பத்து மடங்கு அதிகமா அதை நிறைவேற்றினாங்கன்னு.
பத்து மடங்கா? நம்பவே முடியல.
அதனால உங்க இலக்கு என்னன்னு தெளிவா எழுதுங்க. அதை அடைய என்ன செய்யணும்னு திட்டம் போடுங்க. தினமும் அதுக்காக சின்னதா ஏதாவது ஒண்ணு செய்யுங்க. இதுதான் முதல் படி.
ஓகே, எழுதுறது முக்கியம். அடுத்ததா குணநலன் பத்தி பேசுறாங்களே, கேரக்டர். அதுக்கும் இதுக்கும் என்ன சம்பந்தம்?
இது ரொம்ப முக்கியம். எல்லா நல்ல குணங்களுக்கும் அடிப்படை வந்து உண்மைன்னு புத்தகம் சொல்லுது. நமக்கு நாமே உண்மையா இருக்கிறது, மத்தவங்க கிட்ட உண்மையா நடந்துக்கிறது, நம்ம யார ரோல் மாடலா நினைக்கிறோமோ அவங்களோட நல்ல குணங்களை நாமளும் பின்பற்றணும். கஷ்டமான நேரத்துல கூட நம்ம விலை விழுவல்களை விட்டு கொடுக்காம இருக்கிறது தான் உண்மையான கேரக்டர்.
ஆமா.
அந்த செரோக்கி இந்தியர்களோட கதை மாதிரி நம்ம மனசுக்குள்ள ரெண்டு ஓநாய் சங்க போடும், நல்லது கெட்டது. நாம எதுக்கு தீனி போடுறோமோ அதுதான் வளரும். அதனால நல்ல குணங்களை வளர்க்கறதுக்கு சுய ஒழுக்கம் தேவை.
புரியுது. அப்போ நல்லவனா இருக்கிறதுக்கும் சுய ஒழுக்கம் வேணும். சரி, மூணாவதா ஒரு பாயிண்ட், பொறுப்பேற்கிறது, ரெஸ்பான்சிபிலிட்டி. இது கொஞ்சம் கஷ்டமா தெரியுதே. எல்லாத்துக்கும் நான் தான் பொறுப்புன்னு சொல்றது எப்படி உதவும்?
இதுதான் பாத்தீங்கன்னா சுய ஒழுக்கத்தோட ஒரு உச்சகட்ட நிலைன்னே சொல்லலாம். ஆசிரியர் என்ன சொல்றாருன்னா, நம்ம வாழ்க்கையில வர எல்லா நெகட்டிவ் இமோஷன்ஸ்க்கும், கோபம், பயம், சந்தேகம், பொறாமை, இதுக்கெல்லாம் ஒரே மாற்று மருந்து நான் தான் பொறுப்பாளி அப்படின்னு முழு மனசோட ஏத்துக்கிறது தான்.
என்ன அது? எல்லாத்துக்குமா?
ஆமாம். மத்தவங்கள குறை சொல்றது, சூழ்நிலைய குறை சொல்றது, இதையெல்லாம் நிறுத்திட்டு, சரி, இந்த நிலைமைக்கு நான் எப்படி பொறுப்பேற்கலாம், இத சரி பண்ண நான் என்ன செய்ய முடியும்னு கேட்க ஆரம்பிச்சோன்னா, நம்ம கைவிட்டு போன மாதிரி இருந்த கண்ட்ரோல் திரும்ப நம்ம கைக்கு வரும். இது ஒரு பெரிய மன வலிமையை கொடுக்கும். நாம சூழ்நிலையோட கைதி இல்ல, நம்ம வாழ்க்கையோட மாஸ்டர்ங்கிற உணர்வு வரும்.
நீங்க சொல்றத கேட்கும்போது இந்த மூணும், இலக்கு, குணம், பொறுப்பு, தனித்தனி இல்ல, ஒன்னோட ஒன்னு சேர்ந்திருக்குன்னு தோணுது.
கரெக்ட், மிக சரியா சொன்னீங்க. இது ஒரு செயின் மாதிரி. இலக்குகளை நோக்கி நேர்மையா பொறுப்போட செயல்படும்போது உங்க மேலேயே உங்களுக்கு மதிப்பு கூடும், தன்னம்பிக்கையே அதிகமாகும். இது ஒரு மேல் நோக்கி போற சுழல் மாதிரி. இதுல இன்னொரு நல்ல விஷயம், தினமும் வெறும் ஒரு சதவீதம் முன்னேறினா போதும்னு சொல்றாரு.
வெறும் ஒரு சதவீதமா?
ஆமா, ஒரு நாளைக்கு ஒரு சதவீதம்ங்கிறது சின்னதா தெரியலாம். ஆனா கூட்டு வட்டி மாதிரி பத்து வருஷத்துல இது ஆயிரம் சதவீதம் மேல வளர்ச்சியை கொடுக்கும். சின்ன சின்ன ஆனா தொடர்ச்சியான ஒழுக்கமான செயல்கள் தான் பெரிய மாற்றத்தை உண்டாக்கும். அதுக்கு நம்ம தொடர்ந்து கத்துக்கிட்டே இருக்கணும்.
அருமை. தனிப்பட்ட முன்னேற்றத்துக்கு இது ரொம்ப தெளிவா இருக்கு. இப்போ நம்ம வேலை, பணம், இதுல சுய ஒழுக்கம் எப்படி உதவுதுன்னு கொஞ்சம் விரிவா அலசலாமா? இது நிறைய பேருக்கு முக்கியமான ஏரியா.
நிச்சயமா. வேலை விஷயத்துல ஆசிரியர் அந்த எயிட்டி டுவெண்ட்டி விதியை ஞாபகப்படுத்துறாரு.
ஆமா, பாரிட்டோ விதி.
அதேதான். நாம செய்யற நூறு வேலைகள்ல ஒரு இருபது பர்சன்ட் வேலைகள் தான் நம்ம எண்பது பர்சன்ட் ரிசல்ட்ட கொடுக்குது. நம்ம நிறுவனத்துக்கு எண்பது பர்சன்ட் மதிப்பை தருது.
அப்போ மீதி எண்பது பர்சன்ட் வேலை
அது வெறும் இருபது பர்சன்ட் மதிப்பை தான் தருது. சுய ஒழுக்கம் உள்ளவங்க என்ன பண்ணுவாங்க? அந்த முக்கியமான இருபது பர்சன்ட் எதுன்னு கண்டுபிடிச்சு அதுல முழு கவனத்தையும் போடுவாங்க. ஆனா சாக்கு போக்கு சொல்றவங்க அந்த முக்கியம் இல்லாத எண்பது பர்சன்ட்லயே நேரத்தை வீணடிப்பாங்க.
இது ரொம்ப பவர்ஃபுல்லான ஐடியா. ஏன்னா ஒரு ஆய்வுல சொன்ன மாதிரி சராசரி ஊழியர் அவரோட வேலை நேரத்துல கிட்டத்தட்ட பாதி நேரத்தை வேஸ்டா செலவழிக்கிறாராம். அரட்டை, லேட்டா வர்றது, பிரேக் டைம், நினைச்சு பார்க்கவே கஷ்டமா இருக்கு.
ஆமா, அதனாலதான் ஆசிரியர் மூன்றின் விதி, ரூல் ஆஃப் த்ரீன்னு ஒன்னு சொல்றாரு.
மூன்றின் விதியா?
ஆமா. ஒவ்வொரு நாளும் வேலையை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி உங்களையே கேளுங்க, இன்னைக்கு நான் செய்யக்கூடிய மிக முக்கியமான மூணு வேலைகள் என்ன? எது என் நிறுவனத்துக்கு அதிக மதிப்பு கொடுக்கும்? அந்த மூணு வேலையை முதல்ல முடிங்க. இது ஒன்ன செஞ்சாலே உங்க உற்பத்தி பல மடங்கு அதிகமாகும்னு சொல்றார். ஆனா இதுக்கு பயங்கர சுய ஒழுக்கம் தேவை. ஏன்னா ஈஸியான முக்கியமில்லாத வேலையை செய்யதான் மனசு போகும்.
அது மட்டும் இல்ல, பாஸ் ஒரு வேலை கொடுத்தா அதை தள்ளி போடாம உடனே செய்யறது, அப்புறம் தானா போய் எனக்கு இன்னும் வேலை கொடுங்க, இன்னும் பொறுப்பு கொடுங்கன்னு கேட்கறது, இதெல்லாம் வெற்றிக்கு வழின்னு சொல்றார். அவர் வாழ்க்கையிலே இதை செஞ்சுதான் முன்னேறினாராம்.
ஆமாம், அது ஒரு ஆக்ஷன் பயஸ், அதாவது செயல்கான ஒரு உந்துதல், அப்புறம் முன் முயற்சி எடுக்கிற மனப்பான்மை. சரி, இப்போ பண விஷயத்துக்கு வருவோம்.
சரி.
இங்கேயும் சுய ஒழுக்கம் தான் முக்கியம். நம்மள பல பேருக்கு பணம் கையில வந்தா உடனே செலவு பண்ணணும்னு ஒரு உள்ளுணர்வு இருக்கு. இது வந்து ஒரு பழக்கப்படுத்தப்பட்ட செயல் மாதிரி.
ஆமா, அது வாஸ்தவம் தான். சின்ன வயசுல இருந்தே பழகிடுச்சு.
இத மாத்தணும். செலவு பண்றதுல கிடைக்கிற அந்த உடனடி சந்தோஷத்துக்கு பதிலா சேமிக்கிறதுல ஒரு நீண்ட கால சந்தோஷமும் பாதுகாப்பும் இருக்குன்னு நம்ம மனச பழக்கணும்.
அது எப்படி? சேமிக்கிறது கஷ்டமாச்சே.
ஆசிரியர் சொல்ற வழி ரொம்ப சிம்பிள். மாசம் உங்க வருமானத்துல ஒரு சதவீதம் சேமிக்க ஆரம்பிங்க, போதும்.
வெறும் ஒரு சதவீதமா?
ஆமா. அடுத்த மாசம் ரெண்டு சதவீதம், அப்புறம் மூணு சதவீதம், இப்படி மெதுவா ஏத்துங்க. ஒரு கட்டத்துல நீங்க யோசிக்காமலே பத்து சதவீதம், பதினஞ்சு சதவீதம், ஏன் இருபது சதவீதம் கூட சேமிக்க ஆரம்பிச்சிடுவீங்க. இதுக்கு சுய கட்டுப்பாடு ரொம்ப முக்கியம்.
இது கேட்கறதுக்கு செய்யக்கூடிய மாதிரி தான் இருக்கு, ஒரு சதவீதத்துல ஆரம்பிக்கிறது.
நிச்சயமா. இது ஒரு மன விளையாட்டு. ஆரம்பத்துல அந்த ஒரு சதவீதம் பெருசா தெரியாது. ஆனா அது பழக்கமாகும்போது சேமிப்பு அதிகமாகும். அந்த பணத்தை சரியா முதலீடு பண்ணா, ஐன்ஸ்டீன் சொன்னாரே அந்த கூட்டு வட்டி,
உலகின் எட்டாவது அதிசயம்.
அதேதான். அது உங்களுக்காக வேலை செய்ய ஆரம்பிக்கும். மாசம் ஒரு சின்ன தொகை, ஒரு நூறு டாலர் மாதிரி ஒரு தொகைய ஒழுக்கமா சேமிச்சு முதலீடு செஞ்சா கூட பல வருஷத்துல அது பெரிய தொகையா வளர்ந்திருக்கும். இதுதான் நிதி சுதந்திரத்துக்கான முதல் படி. இதுக்கும் சுய ஒழுக்கம் வேணும், சாக்கு போக்கு சொல்லாம செய்யணும்.
அப்போ வேலை, பணம் ரெண்டுலயுமே அடிப்படை ஃபார்முலா ஒண்ணுதான். முக்கியமானதை கண்டுபிடி, ஒழுக்கமா செய், விடாமுயற்சி ஆயிரு, சாக்கு போக்கு சொல்லாத. சரிதானே?
மிகச்சரி.
சரி, அடுத்ததா நம்ம வாழ்க்கை முழுசா, அதாவது நம்ம உறவுகள், ஆரோக்கியம், மன நிம்மதி, இதுக்கெல்லாம் சுய ஒழுக்கம் எப்படி பயன்படுது, இதையும் கொஞ்சம் விரிவா அலசுவோம்.
கண்டிப்பா. ஏன்னா வெற்றிங்கிறது வெறும் வேலையும் பணமும் இல்ல. நம்ம சந்தோஷத்துல எண்பத்தஞ்சு சதவீதம் நம்ம உறவுகளை பொறுத்து தான் இருக்குன்னு ஆசிரியர் சொல்றார்.
எண்பத்தஞ்சு சதவீதமா? அப்போ இது ரொம்ப முக்கியம்.
ஆமா. அப்போ உறவுகளை நல்லபடியா வச்சுக்க சுய ஒழுக்கம் வேணும் இல்லையா? மத்தவங்கள ஏத்துக்கிறது, அவங்கள பாராட்டுறது, அவங்க சொல்றத கவனமா கேக்கறது, அவங்க மேல அக்கறை காட்டுறது, அஃபெக்ஷன், இதுக்கெல்லாம் முயற்சி தேவை, ஒழுக்கம் தேவை.
குறிப்பா திருமண உறவுல கணவன் மனைவி வேறுபாடுகளை புரிஞ்சுகிட்டு முயற்சி எடுக்கணும்னு சொல்றார். அப்புறம் குழந்தைகளோட நேரம் செலவழிக்கிறத பத்தி சொல்றது ரொம்ப டச்சிங். குழந்தைகள் அன்புங்கிறத நேரத்தோட தான் புரிஞ்சுக்குவாங்கன்னு சொல்றார்.
ஆமா, அவங்களுக்கு நல்ல ரோல் மாடலா இருக்கிறதுக்கும் சுய ஒழுக்கம் வேணும். அதே மாதிரி ஆரோக்கியம், இதுக்கு வந்து வாழ்நாள் முழுக்க சுய ஒழுக்கம் தேவை. ஷார்ட் டேர்ம் டயட் எல்லாம் வேலைக்கு ஆகாது.
சரி.
சரியான எடையில இருக்கிறது, சர்க்கரை, உப்பு, மைதா மாதிரி விஷயங்களை குறைக்கிறது இல்ல நிறுத்துறது, ரெகுலரா உடற்பயிற்சி, போதுமான தூக்கம், இதுக்கெல்லாம் தினமும் ஒரு ஒழுக்கம் தேவை. அவர் ஒரு அறுபத்தெட்டு வயசு பெண்மணி ஓட ஆரம்பிச்ச கதையை சொல்றார். ஆரம்பிக்க வயசு தடை இல்ல, ஆனா தொடர்ந்து செய்ய சுய ஒழுக்கம் முக்கியம்னு காட்டுது.
இப்போ இந்த ஆரோக்கியம், நல்ல உறவுகள், இதெல்லாம் எப்படி மகிழ்ச்சிக்கும் மன அமைதிக்கும் வழி செய்யுது?
மகிழ்ச்சியோட அடிப்படை என்னன்னா, நம்ம வாழ்க்கை நம்ம கண்ட்ரோல்ல இருக்கிற உணர்வு தான். இதுக்கு இன்டர்னல் லோக்கஸ் ஆஃப் கண்ட்ரோல்னு பேரு. அதாவது என்ன நடந்தாலும் அதை மாத்துற சக்தி என்கிட்ட இருக்குன்னு நம்புறது.
ஓ.
இதுக்கு opposite external locus of control. அதாவது என் வாழ்க்கை என் கையில இல்ல, எல்லாம் விதி இல்ல மத்தவங்க தான் காரணம்னு நினைக்கிறவங்க. அவங்களுக்கு மன அழுத்தம் அதிகமா இருக்கும். சுய ஒழுக்கம் நமக்கு அந்த இன்டர்னல் லோக்கஸ் ஆஃப் கண்ட்ரோலை கொடுக்குது.
அப்போ என் வாழ்க்கை என் கையிலன்னு நம்புறதே பாதி சந்தோஷமா?
ஆமா. அதோட அஞ்சு அடிப்படை தேவைகள் பூர்த்தியாகும்போது சந்தோஷம் முழுமையாகும். நல்ல ஆரோக்கியம், நல்ல உறவுகள், அர்த்தமுள்ள வேலை, நிதி சுதந்திரம், அப்புறம் சுய உணர்தல், நம்ம முழு திறமையும் வெளிப்படுத்தி வாழ்றது. இது அஞ்சுக்கும் சுய ஒழுக்கம் தேவை.
இதுல உச்சக்கட்டமா மன அமைதியை பத்தி பேசுறீங்களே, அது எப்படி சுய ஒழுக்கத்தால வரும்?
மன அமைதி தான் மனுஷனோட அல்டிமேட் கோல்னு ஆசிரியர் சொல்றார். அதுக்கு சில மன ரீதியான ஒழுக்கங்கள் தேவை. முக்கியமா மத்தவங்கள மன்னிக்கிறது.
மன்னிக்கிறதா?
ஆமா, நம்மள கஷ்டப்படுத்தினவங்கள மனசார மன்னிக்கிறது. ஏன்னா அந்த கோபத்தை பகைய சுமக்கிறது நமக்கு தான் பாரம். அப்புறம் எதையும் பர்சனலா எடுத்துக்காம இருக்கிறது. யாராவது விமர்சனம் செஞ்சா அதை நம்ம மேல எடுத்துக்காம அதுல இருந்து என்ன கத்துக்கலான்னு பாக்குறது. நம்ம நெகட்டிவ் உணர்ச்சிகளுக்கு நாமளே பொறுப்பேத்துக்கிறது. இதெல்லாம் செய்யும்போது மனசு அமைதியாகுது.
ஆமா, கோபத்தை பிடிச்சு வச்சிருக்கிறது நமக்கு தான் கஷ்டம்.
அதான் ஆசிரியர் கேக்குறார், நீங்க சரியா இருக்கணும்னு நினைக்கிறீங்களா இல்ல சந்தோஷமா இருக்கணும்னு நினைக்கிறீங்களா?
மன்னிக்கிறது சந்தோஷமா இருக்க உதவும்.
கேட்கவே நல்லா இருக்கு. ஆனா இதெல்லாம் செய்ய போகும்போது பயம் வருமே, ஃபெயிலியர் வந்தா என்ன பண்றதுன்னு தோணுமே. இந்த தடைகளை எப்படி தாண்டறது?
ரொம்ப முக்கியமான கேள்வி இது. புத்தகம் துணிச்சல், கரேஜ் பத்தியும் விடாமுயற்சி, பர்சிஸ்டன்ஸ் பத்தியும் பேசுது. பயமே இல்லாம இருக்கிறது துணிச்சல் இல்ல. பயம் இருக்கும், ஆனா அந்த பயத்தோடவே நாம செய்ய வேண்டியதை செய்ய நம்மள நாமே ஒழுங்குபடுத்திக்கிறது தான் துணிச்சல்.
அது எப்படி?
அதுக்கு ஒரு டெக்னிக் சொல்றார், fake it till you make it. அதாவது உங்களுக்கு தைரியம் வேணும்னா அது ஏற்கனவே உங்ககிட்ட இருக்கிற மாதிரி நடிக்க ஆரம்பிங்க. உங்க பாடி லாங்குவேஜ், பேச்சு எல்லாத்தையும் மாத்துங்க. போக போக நிஜமாவே அந்த தைரியம் வரும்.
இது கொஞ்சம் நடிக்கிற மாதிரியா?
இது பார்க்க அப்படி தெரிஞ்சாலும் இது ஒரு சைக்காலஜிக்கல் டெக்னிக். நீங்க எப்படி உணரணும்னு நினைக்கிறீங்களோ அப்படி நடந்துக்க ஆரம்பிச்சா உங்க மூளையும் அதுக்கேத்த மாதிரி மாறும். டோஸ்ட் மாஸ்டர்ஸ் கிளப் உதாரண மாதிரி தான். ஆரம்பத்துல பயம் இருக்கும், ஆனா திரும்ப திரும்ப செய்யும் போது பயம் போயிடும். இன்னொரு டெக்னிக் கெட்டாஸ்ட்ரஃபி ரிப்போர்ட். ஒரு விஷயத்த பத்தி பயமா இருக்கா, அதனால நடக்கக்கூடிய மிக மோசமான விஷயம் என்னன்னு எழுதுங்க. அதை எப்படி சமாளிப்பீங்கன்னு யோசிங்க. பெரும்பாலும் அந்த மோசமான விளைவு நம்ம நினைக்கிற அளவுக்கு பயங்கரமா இருக்காது. பயம் குறையும்.
பயத்தை இப்படி எதிர்கொள்ளலாம். சரி, தோல்விகள் வந்தா விடாமுயற்சி எப்படி உதவும்?
விடாமுயற்சிங்கிறது சுய ஒழுக்கத்தோட செயல் வடிவம். சிம்பிளா சொன்னா, கீழே விழுந்தா உடனே எந்திரிச்சு மறுபடியும் முயற்சி பண்றது. எவ்ளோ தடவை விழுறோங்கிறத விட எவ்ளோ வேகமா திரும்ப எந்திரிக்கிறோங்கிறது தான் முக்கியம். தோல்விங்கிறது வெற்றியோட எதிர்ப்பதம் இல்ல, அது வெற்றி பாதையோட ஒரு பகுதி. அதிலிருந்து கத்துக்கிட்டு முன்னே போகணும். பிரச்சனைகள் வரும்போது துவண்டு போகாம அதை எப்படி தீர்க்கலான்னு யோசிக்கிற அந்த மனப்பான்மை வேணும். ஆசிரியர் அதுக்கு ஒன்பது படி பிரச்சனை தீர்க்கும் முறையெல்லாம் கூட சொல்றார். பிரச்சனைகளை தீர்க்கும் திறன் தான் நம்ம வளர்ச்சியை தீர்மானிக்குது. இதுக்கும் சுய ஒழுக்கம், விடாமுயற்சி தேவை.
ஆக இந்த விரிவான அலசல் மூலமா பிரையன் ட்ரேசியோட புத்தகம் சொல்றது என்னன்னா, சுய ஒழுக்கங்கிறது நம்மள தண்டிச்சுக்கிற விஷயம் இல்ல. அது வந்து நம்மள கட்டி போட்டிருக்கிற அந்த சாக்கு போக்குங்கிற சங்கிலியை உடைக்கிற ஒரு சாவி. நம்மளோட உண்மையான ஆற்றலை வெளிக்கொண்டு வந்து வெற்றி, செல்வம், மகிழ்ச்சி, மனநிறைவு எல்லாத்தையும் அடைய உதவுற ஒரு பயங்கரமான கருவி. இந்த அலசல்ல இருந்து நாம எடுத்துக்க வேண்டிய முக்கியமான பாடம் என்னன்னு நீங்க நினைக்கிறீங்க?
இந்த புத்தகம் முழுக்க சுய ஒழுக்கத்தோட பயன்களை பத்தி பேசினாலும் எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் என்னன்னா, இது வெறும் வெளிப்புற சாதனைகளை மட்டும் சொல்லல. பணம், பதவி, பொருள் இதையெல்லாம் தாண்டி இந்த சுய ஒழுக்க பயணத்துல நீங்க யாருங்கிற உங்க வியக்தித்துவம் எப்படி உருவாகுது, உங்க கேரக்டர் எப்படி டெவலப் ஆகுதுங்கிற அந்த உள் மாற்றத்துக்கு தான் அதிக முக்கியத்துவம் கொடுக்குது.
ஆமா, அது உண்மைதான்.
சுய ஒழுக்கம்ங்கிறது ஒரு தசை மாதிரி. பயன்படுத்த பயன்படுத்த அது வலுவாகும். நீங்க எந்த அளவுக்கு சுய ஒழுக்கத்தோட இருக்கீங்களோ அந்த அளவுக்கு உங்க மேலேயே உங்களுக்கு மரியாதை கூடும், தன்னம்பிக்கை உயரும். ஒரு சிறந்த மனுஷனா மாறுறது தான் உண்மையான வெற்றிங்கிறதை இது புரிய வைக்குது.
கேட்டுட்டு இருக்கிற உங்களுக்கும் ஒரு இறுதி சிந்தனை. இந்த புத்தகம் இலக்கு, நேரம், பணம், ஆரோக்கியம், உறவுகள்னு பல விஷயங்கள்ல சுய ஒழுக்கம் தேவைன்னு பேசுச்சு. இப்போ நீங்க கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இது எல்லாத்துலயும் நீங்க ரொம்ப நாளா தள்ளி போட்டுக்கிட்டு வர்ற, இல்ல செய்யாம இருக்கிறதுக்கு ஒரு சாக்குப்போக்கு சொல்லிக்கிட்டு இருக்கிற ஒரு விஷயம் எது? அது சின்ன விஷயமா இருக்கலாம், பெரிய விஷயமா இருக்கலாம். அந்த மொத சாக்குப்போக்கு என்னன்னு கண்டுபிடிங்க. அதை உடைக்கிறதுக்கு, அதை ஜெயிக்கிறதுக்கு நீங்க இன்னைக்கு எடுக்க போற முத சின்ன சுய ஒழுக்கமான ஸ்டெப் என்னவா இருக்கும்? அத பத்தி யோசிச்சு முடிஞ்சா இன்னைக்கே அதை செயல்படுத்துங்க. அதுதான் நாம இன்னைக்கு செஞ்ச இந்த விரிவான அலசலோட உண்மையான வெற்றியா இருக்கும்னு நான் நினைக்கிறேன்.